கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைக்கும் கூட நான் நம்முடைய வேத படிப்பை ஆரம்பிக்கிற முன்பதாக நாம் ஜெபித்து இதை ஆரம்பிக்கலாம். நம்முடைய கண்களை மூடுவோமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த நேரத்திலும் கூட உம்முடைய வசனங்களை கற்றுக்கொள்ளும் வண்ணமாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காணப்படுகிறோம். கர்த்தருடைய கிருபையும் பிரசன்னமும் எங்களோடு கூட இருக்கட்டும். ஆண்டவரே, இணைந்து கொள்ளுகிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. தெய்வ பயத்தோடும் தெய்வ கிருபைகளோடும் ஆண்டவரே இந்த படிப்புகளிலே நாங்கள் பங்கு பெறுகிறதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. ஜெபத்தை கடவுளை நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருமையான தேவ ஜனங்களை, நாம் தொடர்ந்து இந்த டிசம்பர் மாதத்திலே கற்று வருகிற பிரகாரமாக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி நாம் இன்றைக்கும் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் அந்த தியானத்திலே தியானிக்கிறதான தலைப்பு எதை பற்றி என்று சொன்னால், இயேசுவினுடையதான இந்த உலக பிரகாரமான தகப்பனாகிய யோசேப்புடையதான வாழ்க்கையை குறித்து நாம் ஒரு சில காரியங்கள் வெகு விரைவாக பார்க்க போகிறோம். இந்த உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திலே காணப்படுகிறதான இந்த நாட்களிலும் கூட அநேக விதமான உலக பிரகாரமான காரியங்களை கிறிஸ்தவர்களாகிய நாம் உலகத்திலே காணப்படுகிறதான உலக பிரகாரமான ஜனங்கள் எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கையிலே நினைவுக்கு கொள்ளுகிறார்கள். ஆனா ஒரு உண்மையான கிறிஸ்தவனாக, உண்மையான விசுவாசியாக நாம் எதை நம்முடைய வாழ்க்கையிலே நினைவு கூற வேண்டும், எதை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இந்த இயேசுவை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். கடந்த நாளிலே நாம் இயேசுனுடையதான தாயாகிய மரியாளை பற்றியும் அவர்களுடையதான வாழ்க்கையிலிருந்து ஒரு சில பாடங்களை கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு வேதம் யோசேப்பை பற்றி என்ன சொல்லுகிறது, அதிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ளுகிறதான பாடங்கள் என்ன என்று மத்தேயு 1வது அதிகாரம் 2வது அதிகாரம், லூக்கா 1வது அதிகாரம் 2வது அதிகாரத்திலிருந்து ஒரு சில பாடங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவதாக, இந்த யோசேப்பு யார்? யோசேப்பு உலக பிரகாரமாக இயேசுவின் தகப்பனாக பிதாவினால் ஏற்கனவே முன்குறிக்கப்பட்டிருந்ததான ஒரு மனிதனாக காணப்படுகிறார். இந்த மனிதர் தாவீதினுடையதான பரம்பரையை சார்ந்தவராக இருக்கிறார். தாவீதின் பரம்பரையிலே மேசியா கடந்து வருவார் என்று வாக்குரைத்ததான ஒரு மனிதனாக இவர் காணப்படுகிறார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 1-16 வரையிலும் அந்த இயேசுவின் வம்ச வரலாறை பார்க்கும்போது நாம் தெரியும்.
இவருடைய தொழில் என்னவென்று சொன்னால் இவர் தச்சனாக காணப்படுகிறார். அது எதை குறிக்கிறது? ஒரு ஏழ்மையான அனுபவத்திலும் ஒரு தாழ்மையான ஒரு உலக பிரகாரமான வேலையிலும் அவர் காணப்படுகிறவராக இருக்கிறார். அதாவது அந்த அளவிற்கு வசதி இல்லாத ஒரு நார்மலான சாதாரணமான ஒரு வாழ்க்கை முறைகளை வாழ்ந்து வருகிறவராக காணப்படுகிறார். இந்த யோசேப்பு திருமணத்திற்கு தயாராகிறவரான ஒரு மனிதர் என்று சொன்னால் அவர் மரியாள் என்கிறதான ஸ்திரியோடு கூட நியமிக்கப்பட்டிருக்கிறார், நிச்சயிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த உலகத்திலே இயேசுவை பாதுகாக்கும் வண்ணமாகவும் பராமரிக்கும் வண்ணமாகவும் இயேசுவின் தகப்பனாக நியமிக்கப்பட்டவராக இவர் காணப்படுகிறார். பல்வேறு நிலைகளிலே தேவதூதன் இந்த யோசேப்பை கூட சொப்பனத்திலே அவர் வெளிப்பட்டு தன்னுடைய திட்டங்களையும் செயல்களையும் அவருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் இந்த யோசேப்புக்கு வெளிப்படுத்தினதை நாம் பார்க்க முடியும். இவருடைய வாழ்க்கையிலிருந்து இன்றைக்கு விசுவாசிகளாகிய நாம் கற்றுக்கொள்ளுகிறதான பாடம் என்ன? முதலாவது, இவர் நீதி உள்ளதானவும் ஒரு இரக்கமுடையதான ஒரு மனிதராகவும் இவர் காணப்படுகிறார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் வசனம் 18-19 வரையிலும் பார்க்கும்போது 18 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவனுடையதான ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனை பண்ணி கொண்டிருந்தான். இந்த இரண்டு பேரும் இப்போது திருமணத்திற்கென்று சொல்லி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் உள்ளதான மற்ற மனிதர்களைப் போல தங்களுடைய திருமணத்திற்கு அந்த நாட்களை அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். பலவிதமான மகிழ்ச்சியிலும் சந்தோஷத்திலும் காணப்பட்டிருப்பார்கள். ஆனால் இப்போது திடீரென்று அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வருகிறது. என்னவென்று சொன்னால், வசனம் 18 சொல்லுகிறது, இந்த மரியாள் பரிசுத்தாவினாலே கர்ப்பவதியானாள் என்று யோசேப்புக்கு தெரிய வருகிறது. தெரிய வந்த உடனே அவளை அவமானப்படுத்த விரும்பாமல் ரகசியமாக தள்ளிவிடும்படியாக யோசனை பண்ணி கொண்டிருக்கிறான். ஏன் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, இந்த வசனம் அவர் நீதிமானாக காணப்படுகிறான் என்று சொல்லி. அந்த காலத்திலே ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் அவர்கள் நிச்சயிக்கப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்போது திருமணமானதற்கு அப்புறமாக எப்படி ஒரு குடும்பம் அவர்கள் ஏதோ ஒரு நிலையிலே அவர்கள் பிரிய வேண்டும் என்று விரும்பினால் அவர்கள் பலவிதமான முயற்சிகளை பிரிவினைக்கு என்று சொல்லி எடுப்பார்களோ, அதே போல நியமிக்கப்பட்டிருக்கிறதான காலத்திலே ஒரு ஸ்திரீயோ ஒரு மகனோ அவர்கள் ஒருவரை ஒருவர் அவர்கள் ஒத்து போகாத ஒரு நிலைமையிலே அல்லது ஒருவரை ஒருவர் ஏமாற்றுகிறதான ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறார்கள் என்று சொன்னால், அந்த நிச்சயமாக பட்டதற்கு அப்புறமாகவும் அவர்கள் தள்ளுச்சீட்டை பெற்றுதான் அவர்கள் தள்ளிவிட வேண்டும். எனவே இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையிலே தள்ளு சீட்டை பெறுகிறதற்கு என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தினர், தன்னுடைய சமூகத்தினர் எல்லாருமே காணப்பட்டு இந்த பெண்ணின் மீது பலவிதமான பழிகளை சுமத்துவார்கள். இப்போது யோசேப்பு அப்படி இவள் மரியாளை செய்துவிடக்கூடாது என்று தனக்குள்ளதாக அவன் எண்ணம் கொண்டு அவள் மீது இரக்கம் காண்பித்து, வேதம் சொல்லுகிறது, ரகசியமாக தள்ளிவிடும்படியாக அவன் யோசனை பண்ணினான் என்று சொல்லி. எதற்காக ரகசியமாக தள்ளிவிடுகிறதற்கு அவர் யோசனை பண்ணினார் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாமல் இருந்தது. இந்த பரிசுத்த ஆவியானவரால் இவள் கற்பந்தரித்திருக்கிறாள் என்கிறதான ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாமல் அவர் குழப்பத்திலும் அதை குறித்தும் யோசனை பண்ணி கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக பார்க்கும்போது இந்த மனிதன் அவன் நீதிமானாக காணப்படுகிறான். எந்த விதமான தவறுகளும் இல்லை. தேவனுக்கு பிரியமான மனிதனாக இவர் காணப்படுகிறான். மரியாள் மீது இவருக்கு காணப்பட்டதான இரக்கம். இப்போது இது எல்லாமே பார்க்கின்றதான போது இந்த மனிதர் தன்னுடைய நீதித்தனத்தை அவர் காண்பிக்கிறவராக இருக்கிறார். பிரியமான தேவ ஜனங்களே, எந்த இடங்களில் நீங்களும் நானும் உடனடியாகவே யாரையோ ஒருவர் நியாயம் தீர்க்கும்படியாக நாம் நம்முடைய வாயை திறந்து பேசுகிறவர்களாக இருக்கிறோம். அநேக ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் எதற்கெடுத்தாலும் உடனடியாகவே எடுத்து எறிந்து பேசுகிறதை போல பேசுவார்கள். ஆனால் நாம் நிதானித்து நாம் அதை அறிந்து பேச வேண்டியது மிகவும் அவசியம். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில் அவர் கேள்விப்பட்ட உடனே அவளை தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லி ரகசியமாக அவர் யோசிக்கிறார். ஆனால் தேவன் அதை கண்டு கொண்டவராக இருக்கிறார். இரண்டாவதாக மத்தேயு 1 அதிகார வசனம் 20-24 வரையிலும் பார்க்கும்போது தேவனுடையதான வழிநடத்துதலுக்கு கீழ்ப்படிந்ததான ஒரு மனிதராக இவர் காணப்படுகிறார். வசனம் 20-24 வரையிலும் சொல்லுகிறது, இப்படி தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லி சிந்தனை பண்ணி கொண்டிருக்கும் போது வசனம் 20 கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். இது எதற்காக என்று சொன்னால், தீர்க்கதரிசிகளினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படியாக இப்படி நடக்கிறது. வசனம் 23, இது ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா. அதற்கு அப்புறமாக அவன் நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற் பேரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். பாருங்கள், இந்த யோசேப்பு அவர் நீதிமானாக இருந்தது மாத்திரமல்ல, தன்னுடைய நியமிக்கப்பட்டதான மகளுக்கு ஒரு அசிங்கம் ஏற்படக்கூடாது என்று அவள் மீது இரக்கம் காண்பித்தவராகவும், கர்த்தருடைய சத்தத்துக்கு முழுமையாக செவி கொடுக்கிறதான கீழ்ப்படுகிறதான ஒரு மனிதனாகவும் காணப்படுகிறார். நாம் அநேகம் பேர் நம்முடைய வாழ்க்கையிலே சொப்பனங்களை காண்கிறவர்களாக இருப்போம். அது தூங்கி எழுந்ததற்கு அப்புறமாக அந்த சொப்பனத்தை மறந்து விடுகிறவர்களாக இருப்போம். ஆனால் அதை பற்றி நாம் யோசிக்காமல் இருப்போம். ஆனால் இந்த யோசேப்பு தூதன் அவனுக்கு சொப்பனத்திலே வெளிப்பட்டதான போது நித்திரைத்தெழுந்து எழுந்த உடனே அந்த சத்தத்திற்கு அவர் செவி கொடுக்கிறவராக காணப்படுகிறார். தள்ளிவிட வேண்டும் என்று யோசித்தான். ஆனால் தூதன் அவருக்கு தெளிவுபடுத்தினதற்கு அப்புறமாக அவன் தன்னுடைய மனைவியை சேர்த்து கொண்டு தன்னுடைய முதற் பேரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. யோசேப்பு இதில் எந்த விதமான ஒரு வாக்குவாதமும் செய்யவில்லை, எதுவுமே அவர் எதிர்த்து பேசவில்லை. ஆனால் தூதன் சொன்னதுக்கு சரியாக செவி கொடுத்ததான ஒரு மனிதனாக இருக்கிறான். அவருடையதான செயல்பாடுகள் தேவனுடைய திட்டத்திற்கு சார்ந்திருக்கிறதையும், தேவனுடைய திட்டத்திற்கு செவி கொடுக்கிறதையும், தேவனுடைய திட்டத்தையே நம்புகிறதையும், எதையுமே புரிந்து கொள்ளாமல் இல்லாமல் முழுமையாக தேவன் மீது சார்ந்திருக்கிறதை அது குறிப்பிடுகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய சத்தத்திற்கு முழுமையாக சார்ந்திருக்கிறோமா? தேவன் நமக்கு சொல்லுகிறதை கீழ்ப்படுகிறதற்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறோமா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே அவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாகவும், அவருடைய சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாகவும், அதன் பிரகாரமாக நாம் செய்கிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். மூன்றாவது, இந்த யோசேப்புடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்கிறதான ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், அவர் பாதுகாக்கிறவராகவும் பராமரிக்கிறவராகவும் காணப்பட்டார். மத்தேயு 2வது அதிகாரம் வசனம் 13-15 வரையிலும் பார்க்கும்போது, இப்போது இந்த சாஸ்திரிகள் இயேசுவை வந்து பார்த்து ஆராதித்து பரிசுகளை கொடுத்துவிட்டு கடந்து சென்றதற்கு அப்புறமாக கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான். அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய் ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஆம் பிரியமானவர்களே, ஏரோது இயேசுவை கொலை செய்யும்படியாக திட்டமிடுகிறான். ஆனா அதற்கு முன்பதாகவே இந்த தூதன் சொப்பனத்திலே யோசேப்புக்கு காணப்பட்டு, நீங்க இருக்க வேண்டாம், நீ இந்த பிள்ளையை பாதுகாக்க வேண்டும், பிள்ளையை பராமரிக்க வேண்டும், எனவே இங்கிருந்து எகிப்துக்கு நீ போ, நான் சொல்லுகிறது வரையிலும் அங்கே இரு என்று சொல்லும் போது இந்த சத்தத்துக்கு யோசேப்பு செவி கொடுத்து கடந்து செல்லுகிறார். ஏன்னு சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே தேவன் நியமித்திருந்ததான ஒரே திட்டம் இயேசுவை வளர்த்த வேண்டும், இயேசுவை பராமரிக்க வேண்டும் என்கிறதான திட்டம். அதற்கு எந்த விதமான தாமதமும் இல்லாதபடிக்கு உடனடியாக யோசேப்பு கடந்து செல்லுகிறவராக காணப்படுகிறார். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், தன்னை பற்றி எந்த விதமான சுயநலமான காரியங்களையும் யோசிக்காதபடிக்கு ஒரு சுயநலமற்றதான தியாகமான ஒரு பண்போடு கூட இயேசுவின் வாழ்க்கைக்கும் இயேசுவை பாதுகாக்கிறதற்கும் பராமரிக்கிறதற்கும் இந்த உலக பிரகாரமான தகப்பனாகிய யோசேப்பு இந்த உலகத்தில் இயேசுவுக்கு காணப்பட்டார் என்கிறதை குறிப்பிடுகிறது.
ஓசியா 11வது அதிகாரம் 1வது வசனத்தில் சொல்லுகிற வண்ணமாக, என்னுடைய குமாரனை எகிப்திலிருந்து வரப்பண்ணுவேன் என்கிறதான அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் வண்ணமாக இது இப்படி நடந்தது. உங்களுடையதான தேவைகளின் மத்தியிலும் நீங்கள் எப்படி உங்களுடைய பிள்ளைகளை அல்லது பிறரை நீங்கள் பாதுகாக்கிறவர்களாகவும் பராமரிக்கிறவர்களாகவும் காணப்படுவீர்கள்? நாம் நம்முடைய பிரியமானவர்களை நேசிக்கிறதிலும், அவருடைய சரீர பிரகாரமான தேவைகளை சந்திக்கிறதிலும், உணர்வு பிரகாரமான தேவைகளை சந்திக்கிறதிலும், ஆவிக்குரியதான பாதுகாப்பிற்கும் எந்த அளவிற்கு நாம் நேரத்தை செலவிட்டு அவர்களோடு நாம் அமருகிறவர்களாக காணப்படுகிறோம். நான்காவதாக, இந்த யோசேப்பு அவருடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் உண்மை உள்ளவராக, விசுவாசம் உள்ளவராக காணப்படுகிறார். மத்தேயு 2வது அதிகாரம் 19-23 வரையிலும், லூக்கா 2வது அதிகாரம் 39-40 வரையிலும் பார்க்கிறதான போது, இப்போது ஏரோது இறந்த பின்பு கர்த்தருடைய தூதன் எகிப்திலே யோசேப்புக்கு சொப்பனத்திலே காணப்பட்டு, நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ, பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றான். அவன் எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்தான். வசனம் 23, நாசரேத்து என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான், நசரேயன் எனப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைத்தது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இதோடு கூட முடியவில்லை. ஆனால் இதற்கு அப்புறமாக, ஏரோது இறந்ததற்கு அப்புறமாகவும் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறதற்கு இந்த யோசேப்பு மிகவும் ஆயத்தமுள்ளவராகவும் அதன் பிரகாரம் செய்கிறதற்கு அவர் ஆயத்தமுள்ளவராகவும் காணப்படுகிறவராக இருக்கிறார். பிரியமான தேவஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த அளவுக்கு நாம் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக இருப்போம்? எந்த அளவிற்கு நாம் தேவனை விசுவாசிக்கிறவர்களாக இருப்போம்? ஒரு சில காரியங்கள் நடைபெற வேண்டும். அது நடைபெறுகிறது வரையிலுமா அல்லது அது முடிந்ததற்கு அப்புறமாகவும் நாம் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக காணப்படுகிறோமா? யோசேப்பும் மரியாளும் இயேசுவுக்கு எல்லா விதமான தேவைகளையும் இந்த உலகத்திலே சந்தித்து நல்ல ஞானத்திலும் நல்ல கிருபையிலும் தேவனுடைய தயவிலும் வளரும்படியாக இந்த இயேசுவுக்கு அவர்கள் உதவி புரிந்தவர்களாகவும் காணப்படுகிறார்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிறதான அந்த காரியங்களுக்கு நீங்கள் உண்மையுள்ளவர்களாகவும் விசுவாசம் உள்ளவர்களாகவும் காணப்படுகிறீர்களா? நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஐந்தாவதாக பார்க்கும்போது தேவனுடைய திட்டத்திற்கு இவர்கள் தங்களை தாழ்த்தினவர்களாக இருக்கிறார்கள். லூக்கா 2வது அதிகாரம் 22-24 வரையிலும் பார்க்கிறதான போது, மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி அவர்களுடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறின போது முதற் பேறான எந்த ஆண் பிள்ளைகளையும் கர்த்தருக்கு பரிசுத்தமானதெனப்படும் என்று கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி அவரை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கவும், கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் சொல்லியிருக்கிறபடி ஒரு ஜோடு காட்டுப்புறாவையாவது 2 புறா குஞ்சுகளையாவது பலியாக செலுத்தவும் அவரை எருசலேமுக்கு கொண்டு போனார்கள். இதை பார்க்கிறதான போது நியாயப்பிரமாணங்களின் கட்டளைகளை இவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் இவர்களுடைய குடும்பம் மிகவும் ஒரு எளிமையான குடும்பமாக இருக்கிறது. கொஞ்சம் செல்வந்தர்கள், ஐஸ்வர்யவான்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு என்று கொடுக்கும் வண்ணமாக அல்லது கர்த்தருக்கு பலியிடும் வண்ணமாக அவர்கள் ஆடுகளையோ கடாவையோ அவர்கள் கொண்டு வருவார்கள். ஆனால் ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிறவர்கள் ஒரு சில புறாவையோ அல்லது காட்டு புறாவையோ மட்டுமே கொண்டு வருவார்கள். இப்போது யோசேப்பும் மரியாளும் இயேசுவுக்கு இதை கொண்டு வருகிறதான போது காட்டு புறாவையும் சில இரண்டு புறா குஞ்சுகளையும் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இது எதை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், அவர்கள் குடும்பம் ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்தே வந்ததை அவர்கள் காட்டுகிறதாக இருக்கிறது. ஆனால் எந்த ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தாலும் தங்களுடைய தேவனுக்கு செய்ய வேண்டிய கடமையையும் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறதையும் அவர்கள் சரியாக பின்பற்றினவர்களாக நாம் பார்க்க முடியும். அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வேலை இல்லாத சூழ்நிலையிலே கடந்து செல்லுவோம். வருமானங்கள் இல்லாத நிலைமையை நாம் சந்திப்போம். ஆனால் அப்படிப்பட்டதான நிலைமைகளிலே நாம் எப்படி தேவனுக்கென்று கொடுக்கிறவர்களாக இருப்போம்? வேதம் சொல்லுகிறது, தேவனுக்குரியதை நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அப்ப தேவன் அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது பெரிய பெரிய பொருட்களையே ஒன்றுமல்ல, அவர் நமக்கு கொடுத்ததிலிருந்து நாம் அவருக்கு நன்றி செலுத்துகிறதான இருதயத்தை அவர் எதிர்பார்க்கிறார். இந்த யோசேப்புடையதான மரியாளுடையதான காணிக்கை நமக்கு எதை நினைவூட்டுகிறது என்று சொன்னால், தேவனுடையதை நாம் அவருக்கு செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். இல்லை என்று சொல்லியோ அல்லது இப்போது என்னால் முடியாது என்று சொல்லியோ நாம் ஒருபோதும் தடை பண்ணக்கூடாது. நாம் அவருக்கு கொடுக்க வேண்டியது அவசியம். எனவே இந்த நாளிலே நாம் உங்களிடத்தில் கேட்க விரும்புகிறதான கேள்வி என்னவென்று சொன்னால், நீங்கள் தேவனுக்கென்று செய்கிறது உங்களுடைய முயற்சியிலே நீங்கள் செய்கிறீர்களா அல்லது மற்றவர்கள் பிரியப்படும் வண்ணமாக செய்கிறீர்களா? அநேகம் பேர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய பெயர் தங்களுடைய ஆலயங்களிலே ஓங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களால் இயலாதவையும் அதிகமாக கொடுத்து ஒரு நற்பெயர் வாங்க வேண்டும், அல்லது பாஸ்டரிடமிருந்து ஒரு பெரிய கைத்தட்டல் வாங்க வேண்டும், அது ஒரு பெரிய பெயர் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உலக பிரகாரமான பாஸ்டரிடமிருந்து பெரிய பெயரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று யாரும் முயற்சிக்க கூடாது. ஆனால் தேவன் அவர் நம்மை எப்படி வரவேற்கிறார் என்கிறதை அதற்கு நாம் செயல்பட்டு எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டியது அவசியம். எனவே நாம் தாழ்மையை தரித்து தேவனுடைய திட்டத்திற்கென்று ஒப்பு கொடுத்து அவருக்கு கொடுக்கிறதான கனத்தையும் புகழையும் மகிமையையும் நாம் செலுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதை தான் கர்த்தர் நாம் ஒவ்வொருடமிருந்தும் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். இந்த யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறதான பாடம் என்ன? நீதியோடும் இரக்கத்தோடும் காணப்பட வேண்டும். தேவனின் சத்தத்திற்கும் அவருடைய வழிநடத்துதலுக்கும் எப்போது நாம் கீழ்ப்படிய வேண்டும்.
பாதுகாப்பையும் பராமரிப்பையும் நாம் கருத்தில் கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் நாம் தேவனுக்காக உண்மையோடு விசுவாசத்தோடு வாழ வேண்டியது அவசியம். தேவனுடைய திட்டத்திற்கும் அவருடைய சித்தத்திற்கும் நம்மை நாமே நாம் தாழ்த்த வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. இந்த யோசேப்பு எந்த ஒரு செய்தியையும் அவர் பிரசங்கித்தார் என்று வேதத்திலே பார்க்க முடியாது. இந்த இயேசுவின் பிறப்பிற்கு அப்புறமாக யோசேப்புடைய பெயரை கூட நாம் வேதத்திலே அங்கங்கே பார்க்க முடியாது. ஆனால் இந்த யோசேப்புடையதான வாழ்க்கை அநேக விதமான பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக காணப்படுகிறது. அவருடைய வாழ்க்கை ஒரு நீதியான நேர்மையான தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிறதான ஒரு வாஞ்சையிலே அவர் காணப்பட்டதான ஒரு திட்டத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறதாக இருக்கிறது. கடைசி வரையிலும் அவர் நிச்சயமாகவே தேவனுக்காக உண்மை உள்ளவராக, நேர்மை உள்ளவராக, நீதி உள்ளவராக அவர் காணப்பட்டிருக்கிறார் என்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பிரியமானவர்கள், அநேக நேரங்களிலே நாம் கிறிஸ்துமஸ் காலங்களிலே மரியாளை பற்றி நாம் படிக்கிறோம், தூதர்களை பற்றி படிக்கிறோம், மேய்ப்பர்களை பற்றி படிக்கிறோம், சாஸ்திரிகளை பற்றி படிக்கிறோம், பெத்லகேமை பற்றி படிக்கிறோம். இப்படி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு என்னென்ன விதமான காரியங்கள் அதில் ஈடுபடுகிறோம் எல்லாவற்றையும் எல்லாரையுமே நாம் படிக்கிறோம். ஆனால் அநேக நேரங்களிலே யோசேப்பை இயேசுவின் தகப்பன் யோசேப்பு என்று மாத்திரம் சொல்லி நாம் அப்படி விட்டு விடுகிறவர்களாக இருக்கிறோம். அப்படி வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறதான பாடங்கள் மிகவும் முக்கியமான பாடங்கள். தேவ சித்தத்திற்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்தவராக இருந்தார். அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே என்ன விதமான அவமானங்கள் வரும் என்று நினைக்கவில்லை. என்ன விதமான பாடுகளை சகிக்க வேண்டும், என்ன விதமான பாடுகள் இனி கடந்து வரும் என்கிறதையும் அவர் யோசிக்கவில்லை. மாறாக தேவன் சொன்னதை செயல்படுத்துகிறதற்கு ஒரு நொடி கூட அவர் தாமதிக்காத படிக்கு உடனடியாக கீழ்ப்படிந்து தேவ திட்டத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தவராகவும் தன்னை நடைமுறைப்படுத்தினவராகவும் காணப்படுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் புரிந்து கொள்ளுகிறதான ஒரு தன்மை என்னவென்று சொன்னால், தேவ திட்டத்திற்கு என்று சொல்லி நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறதான போது நாம் குறித்திருக்கிறதை விடவும் நாம் நினைத்திருக்கிறதை விடவும் அதிகபரமான காரியங்களை தேவன் செய்கிறவராக இருக்கிறார். எனவே இந்த நாளிலே கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய கிருபைகளை அவருடைய பிரசன்னத்தையும் ஊற்றுவாராக. நாம் கண்களை மூடுவோமா, ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததான இந்த பாடங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தொடர்ந்து நாங்கள் ஆண்டவரே யோசேப்பு போல எங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய பிறப்புக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாக நாங்கள் வாழ உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் பேச்சுகளிலும் செயல்பாடுகளிலும் உமக்கு கீழ்ப்படுகிறதிலும் என்று சொல்லி எல்லாவற்றிலும் உம்மை முன்னிலைப்படுத்த உதவி செய்யுங்க. இணைந்து கொண்டதான கலந்து கொண்டதான ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இந்த வேத தியானம் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாக காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த வேத பாடங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்று சொன்னால் மீண்டுமாக கேட்கிறேன், நீங்கள் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். என்றால் மாத்திரமே பிறரும் தேவனுடைய வசனங்களை கற்றுக்கொள்கிறதற்கும் அறிந்து கொள்கிறதற்கும் கற்றுக்கொள்வதாக இன்னும் வளருகிறதற்கும் அது ஆசீர்வாதமானதாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன். God bless you.